அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நட்சத்திரங்களின் செயல்பாடுகள் அப்படிங்கிற ஒரு ரகசிய சூத்திரம் இருக்கு. இதை எல்லாரும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தாலும் அதனுடைய அணுஜென்மம் திரிஜென்மம் கண்டிப்பாக வேலை செய்யும். அது எப்ப வேலை செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அதை நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, நம்ம வந்து அதற்குண்டான ஒரு வழிபாடு தன்மைகளையும் அதற்குண்டான தோஷத்திற்குண்டான பொருள்களையும் நம்ம தானம் பண்ணணும். இப்போ நம்ம நட்சத்திரத்திற்கு, நம்ம பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான தோஷத்திற்குண்டான பொருள்களை தானம் பண்ணணும். அணுஜன்மம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது நட்சத்திரத்துக்கு உண்டான பொருள்களையும் தானம் பண்ணணும். திரிஜன்மம் என்று சொல்லக்கூடிய பத்தொன்பதாவது நட்சத்திரத்திற்குண்டான பொருள்களையும் தானம் பண்ணும்போது தான் நீங்கள் வந்து பொதுவாக கஷ்டம் குறையும். கர்மாவை வந்து நூறு பெர்சன்ட் அழிக்க முடியாது. ஒரு அசுவதி நட்சத்திரத்துல போய் பிறந்தாச்சுன்னா அவருக்கு சூரியனுடைய தோஷம், ஆ ஓகே, சூரியனுடைய தோஷம் அப்படிங்கிறது ஒண்ணுதான். ஆனால் சந்திரனுக்கும் தோஷம் இருக்கு, செவ்வாய்க்கும் தோஷம் இருக்கு. அப்ப இந்த மூணு கிரகத்தோடைய ஆதிபத்தியத்தை இவர் வாழ்நாள் ஃபுல்லா அனுபவிப்பார். அது ஒரு மூணு பகுதியா பிரிச்சு வேலை நடக்கும். முதல் பகுதி ஒரு ஆயில் என்று சொல்லக்கூடிய ஒன்று. எவ்வளவு காலங்கள், மூணு பகுதி தான். மூணு பகுதினா வந்து என்ன ஒரு ஒரு இதுக்கு வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு முப்பது வருஷம் இருக்கலாம், இன்னொரு நட்சத்திரத்துக்கு பதின இருபது வருஷம் இருக்கலாம், இன்னொரு நட்சத்திரத்திற்கு வந்து என்ன இப்போ பத்து வருஷம் இருக்கலாம். அப்போ முப்பது ஒரு இருபது ஐம்பது அறுபதுல கூட முடியலாம், இல்லை தொண்ணூறுல கூட முடியலாம். இதை இறைவன் தான் இந்த கணக்கை வந்து கையில வச்சிருக்கிறார், வேற ஒண்ணுமே கிடையாது. ஒருத்தர் அவிட்டத்துல போய் பிறந்தாச்சுன்னா அவருக்கு மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷம் உண்டு, புத்திரர்களால் அவர் கஷ்டப்படுவார். அவிட்டத்துல போய் பிறந்தா சனியாலும் கஷ்டப்படுவார். சித்திரை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மூணாவது நட்சத்திரம் ஆகிய மனைவியாலும் கஷ்டப்படுவார். இதை நீங்க வந்து கான்செப்டை கரெக்டா பார்க்கணும். எல்லா எல்லா விதத்துலையும் அவருக்கு வந்து கலவை கலவை சாதம் தான். மூணு கலவை, ஒரு கலவை கிடையாது, மூணு கலவை. இந்த மூணு கலவை வந்து என்ன சொன்னா, ஒண்ணு தொழில் நல்லா இருந்ததா பிள்ளைகளால் ஒரு கஷ்டம் இருக்கும். ஆஹ் சரி, தொழில் நல்லா இருக்கு, பிள்ளைகளும் நல்லா இருக்காங்கன்னா பொண்டாட்டியால ஒரு கஷ்டம் இருக்கும். சரி, தொழிலும் ஆஹ் குழந்தைகளும் மனைவியும் வந்து எந்த தொந்தரவும் இல்லைன்னா தொழிலில் போராடுவார். வீட்டில் வந்து என்ன சார் புலம்பா புலம்புவார், ஐயோ இன்னைக்கு தொழில் இல்லையே, பணம் வரலையே, போக்குவரத்து இல்லையே அப்படின்ட்டு. எது நிறைவேற கிடைத்தாலும், எது நிறைவேற, தொழில் நல்லா இருக்கு, மனைவி எந்த வித சங்கடமும் இல்லை அப்படின்னா குழந்தைகளால் ஒரு கல்லை தூக்கி போட்டுட்டு பாட்டுக்கு அப்படியே வேடிக்கை வந்துட்டே இருப்பான். இறைவன் என்று சொல்லக்கூடிய அந்த சூத்திரதாரி சாதாரண மனிதன் கிடையாது.
சாதாரண மனிதன் கிடையாது. அப்ப இந்த சாதாரண மனிதன் கிடையாது அப்படின்னு ஒருத்தர் வந்து கிருத்திகை நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்காங்க. மங்கள தோஷம். அந்த மங்கள தோஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது கல்யாணம் சொந்த மாப்பிள்ளை தான். சொந்த மாப்பிள்ளையில ஒரு இடத்துல வந்து ஜோசியம் பார்க்கும்போது ஜோசியர் என்ன செஞ்சிட்டாரு, பிள்ளை இருக்காது அப்படின்ட்டாரு. பிள்ளை இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. பிள்ளை இருக்காதுன்னு சொன்னோன்னா தாய் என்ன செஞ்சா, என் பிள்ளைக்கு பிள்ளை இல்லாம எனக்கே ஒரு பிள்ளை பிள்ளை இல்லாமல் போயிடுச்சுன்னா வந்து நான் என்ன செய்யறதுன்னு கொடுக்க மாட்டேன்ட்டா. இந்த குழந்தை என்ன செஞ்சா, தாய் மாமனையே கூட்டிட்டு போய் கல்யாணம் முடிச்சிருச்சு. கூட்டிட்டு போய் கல்யாணம் முடிச்சு என்ன செஞ்சிருச்சு, மூணு பிள்ளை பத்திருக்கு. சாதாரண விஷயம். அவன் சொன்னவன் வந்து என்ன பைத்தியார்த்தனமா சொல்லிட்டான். அவன் ஒரு கணக்குல சொல்லியிருக்கான், அஞ்சுல மாந்தி இருந்தா இருந்தாள் அப்படின்னா, அஞ்சுல மாந்தி வந்து இருந்தால் வந்து யாரை பாதிக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. எல்லாமே கணக்கு தான். அப்ப அதற்கடுத்து அந்த கார்த்திகை நட்சத்திரம் என்ன தோஷத்தை அடைமைக்குன்னா புதன் புதன் என்று சொல்லக்கூடிய ஆஹ் தாய்மாமன் தாய்மாமன் என்று சொல்லக்கூடிய அந்த தோஷத்தை நடக்கும். நட்பால் வந்து கெட வேண்டிய ஒரு தோஷத்தை அனுபவிக்கும். கடன் வாங்குதல், வட்டிக்கு கடன் வாங்குதல் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக அனுபவிக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா உங்களுக்கு உத்திராடம், புத்திர சோகம். கார்த்திகை உத்த உத்திரம் உத்திராடம் புத்திர புத்திர சோகம். அப்போ வந்து குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னா எப்பயுமே ஒரு போராட்டம் இருக்கும். அதை முன்னேற்றி கொண்டு வருவதில் ஒரு கஷ்டம் இருக்கும். இதெல்லாம் நீங்க வந்து பிறந்த நட்சத்திரத்திற்கு மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை என்பதை கனவிலும் நினைத்து விடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மூன்று கர்மாவை அனுபவிக்க வேண்டும். அந்த மூன்று கர்மா என்பது ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் என்பது கண்டிப்பாக உண்டு. அப்ப எது இலகுவாக இருக்குது, அது இறைவன் வந்து நம்மளுக்கு கொடுக்கறது தான். அதை வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ளுங்கள். இப்போ அசுவதி நட்சத்திரத்துல போய் பிறந்தாச்சுன்னா சிவ வழிபாடு பண்ணுங்க. மகம் அப்படின்னு சொல்லி மகம் அதோட ஜாயிண்ட் ஆகுது, சந்திரனுடைய வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் மூலத்துக்கு வந்து செவ்வாய், செவ்வாய்னா வந்து என்ன சார் முருகப்பெருமான வழிபாடு. இந்த மூணையும் நம்ம நம்ம வழிபாடு கண்டிப்பாக பண்ணியாகணும். அசுவதி மகம் மூலத்திற்கு வந்து மூன்று வழிபாடுகள் உண்டு. சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும், சந்திர பகவானை வழிபாடு பண்ணணும், செவ்வாய் வழிபாடு பண்ணணும். இதை பண்ணி வரும்போது அதோடைய தாக்கத்தில் வரக்கூடிய வினைகள் வந்து நமக்கு குறையும். அதே சமயத்துல பரணியில போய் பிறந்தால் சந்திரன் வழிபாடு பண்ணணும். பூர பரணியில பிறந்து பூரம், அதுக்கடுத்து பூரத்துக்கு வந்து முருகனுடைய வழிபாடு பண்ணணும். அதற்கடுத்து பூராடத்துக்கு வந்து புதனுடைய வழிபாடு பண்ணணும். இப்படியே வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த ஆயாதி சக்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியோடைய க கண்டினியூட்டி வந்து நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் மாற்றவே முடியாது. அப்ப கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் செவ்வாயுடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும், புதனுடைய வழிபாடு பண்ணணும், குரு குரு பகவானுடைய வழிபாடு பண்ணணும், அல்லது சித்தர்களுடைய வழிபாடு பண்ணணும்.
அதுக்கடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் புதனுடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அதற்கண்டு அஸ்த நட்சத்திரத்திற்கு உண்டான குரு பகவானுடைய வழிபாடு பண்ணணும். திருவோண நட்சத்திரத்திற்கு உண்டான சுக்கிர பகவானுடைய வழிபாடு பண்ணணும். ஏன்னா இவங்க மூணு பேர் தான் இந்த ரோகிணி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்கள புரட்டி எடுக்கக்கூடியது. இவங்க இதுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்கன்னா என்ன சொன்னான்னா கண்டிப்பாக இந்த கர்மாவை வந்து இவங்க ஜெயிச்சு வர முடியாது. அதுக்குள்ள மாட்டாம இருப்பதுதான் பெஸ்ட்டு. மாட்டிட்டாங்கன்னா என்ன நடக்கும்? மாட்டிட்டாங்கன்னா வந்து என்ன உனக்கு எது தோஷமோ அது வந்து என்ன சொன்னா உன்னுடைய வாழ்க்கையை பீடித்து உன்னை வந்து கஷ்டப்படுத்தி உன்னை கண்ணீர் விட வச்சு உன்னால் ஜெயிக்க முடியாது. அப்படி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வந்து எல்லாம் ஒரு க கற்பனையை தூண்டி விடும். ரோகிணி நட்சத்திரத்துல யார் பிறந்தாலும் என்ன சொல்றான்னா வந்து கல்வியை நிறவர கற்றுவிட்டார்கள் என்று சொன்னால், கல்வியை நிறவர கற்பதில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா சுக்கிர நாள் பிரச்சனை வராது. ஏதோ அறகுறையா படிச்சிருக்கோம், ஒரு கல்யாணம் நடந்துருச்சு, பிரச்சனை பிரச்சனை இல்லை, ஏதோ வண்டி ஓடிட்டு இருக்கு அப்படின்னா வந்து புதனால் பிரச்சனை வராது. சரி, கல்வியும் கற்றாச்சு, கல்வியும் கற்றாச்சு, நல்லபடியா போய் படிப்பு முடிச்சு வந்து ஒரு பெரிய வேலைக்கு போயாச்சு. அதற்கடுத்து உங்களுக்கு என்ன சொன்னா கல்யாணமும் நல்லபடியா நடந்துருச்சு அப்படின்னா புத்திர சோகத்தை வச்சிருவான். பெரும்பாலான ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அற்பம் என்று சொல்லுகிறான். இப்படி எல்லா விதத்திலும் இறைவனுடைய அந்த ஊழ்வினை சக்தி நம்மை எந்த விதத்திலும் ஆட்டி படைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. அதை நாம் வந்து ஜெயிப்பதற்கு நீங்கள் மண்டி போடணும். அந்தந்த கிரகங்களிடம் மண்டி போடுங்கள். மிருகசீரிடத்துல போய் ஒருத்தனுக்கு பிறந்தாச்சுன்னா அவன் கண்டிப்பாக பிள்ளைகளால் ஒரு கஷ்டம் இருக்கிறது. பிள்ளைகளால் ஒரு கஷ்டம் வந்து கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து சித்திரை, கல்யாண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை உண்டு. அவிட்டம், அதற்கடுத்து அவிட்டம் என்று சொன்னால் வந்து ஆயில் தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஒன்று. அப்ப இளமையில் வந்து விதவையாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை, அல்லது வந்து என்ன சொல்ற ஆணாக இருந்தால் வந்து விதவன் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குவான். அல்லது நம்மளுடைய கொடிவழி உறவுகளில் வந்து ஏதாவது ஒன்றுக்கு வந்து பிரச்சனையை கொடுத்து அந்த சோகத்தை நம்ம நம்மளை பார்க்க வைப்பான். இதுதான் பிறப்பின் ரகசியம். ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் நீங்க ஜோசியம் பார்க்க வர்றவங்க கிட்ட நீங்க கேட்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாய், அந்த நட்சத்திரத்திற்கு வந்து அணுஜென்மம் திருஜென்மத்திற்குண்டான தோஷத்திற்குண்டான ஆஹ் லெவலை நீங்கள் கேளுங்கள். கண்டிப்பாக ஆமான்னு சொல்லுவோம் ஜோதிடத்தோடு. ஆனா அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும். ஒருத்தர் திருவாதிரையில போய் பிறந்திருக்காங்க. திருவாதிரையில பிறந்திருந்தாலும் ரெதுவானாலும் முதலில் வந்து கல்யாணம் தான் பிரச்சனை. அதுக்கடுத்து சுவாதி தொழில், சுவாதிக்கு அடுத்து சதயம், வலி வேதனை அல்லது கேன்சர் போன்ற கொடிய நோய்கள், இந்த மாதிரியே கொடுத்துருவான். அப்ப கல்யாண வாழ்க்கை பிரச்சனை இல்லையா, தொழில்ல பிரச்சனை பிரச்சனை வரும். சரி, தொழில் கல்யாண வாழ்க்கையிலையும் பிரச்சனை இல்லை, தொழில் வாங்கினது நிம்மதியை சாப்பிட விட மாட்டான். சதய நட்சத்திரத்துக்கு உண்டான ராகு வலி வேதனைகளுக்கு காரணம், வேதனைகளையும் ஆஹ் தீராத மனநோய், மன மனதில் வந்து என்ன சொல்றான்னா, எப்பயுமே திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரக்கூடாது. சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரவே கூடாது. என்ன காரணம் என்று சொன்னால், ஏன்னா திருவாதிரை வந்து ஒரு டாம்பிகமான நட்சத்திரம். திருவாதிரை டாம்பிகமான நட்சத்திரமாக இருந்து எப்படியும் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அடுத்து பாப்பா எப்படியா நீ சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருக்க அப்படின்னு சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த சனிதோஷமுடைய நட்சத்திரம் என்ன சொல்றான்னா, நம்மளை தலைகவர வைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து வந்துடும். இதெல்லாம் வந்து நிறைய நடைமுறை வாழ்க்கையில் வந்து எல்லாரும் அனுபவித்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் நாளும் நீங்க யாராக இருந்தாலும் ஒரே நட்சத்திரத்தை மட்டுமே பிடித்து கொண்டிருக்காதீர்கள். உங்களுடைய ஜென்மம் அணுஜென்மம் திரிஜென்ம நட்சத்திரத்திற்குண்டான தோஷத்திற்குண்டான விஷயங்களை நீங்கள் சரி பண்ணி கொண்டே வர வேண்டும். வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா, தலைக்கு வந்தது தலப்பாகையோட போகும், இல்லைன்னா போகாது. இதை எல்லாரும் நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கடுத்து பூர நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்துட்டாருன்னு வைங்க, என்னது கல்யாண வாழ்க்கை தான் பிரச்சனை, செவ்வாய். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா புதன். புதன் தான் அதுக்கடுத்த தோஷம், கடன், நட்பால் ஏமாறுதல், கல்வியில வந்து டிஸ்கன்டினியூ ஆஃப் கல்வி, டிஸ்கன்டினியூ ஆஃப் கல்வி. அதற்கடுத்து பர பரணி, பரணிக்குண்டான சந்திரன் என்ன செய்வார் தெரியுமா? மனநோயை கொடுத்துருவார். மனநோயை வந்து உறுதியாக கொடுப்பார். ஏன்னா இதை வந்து நான் வந்து ஒரு பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்த பெண் வந்து சின்ன வயசுல கணவன் வந்து மருந்து குடிச்சு செத்து போயிட்டான். அதற்கடுத்து பணத்தை வந்து ஏதோ ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ஒரு வேலைக்காக என்ன சொன்னா கொடுத்து ஏமாந்து இன்று வரை அது வட்டி கட்டி கொண்டிருக்கிறது. அந்த பணம் திரும்பவே வரல. இது ஒரு தோஷம். அதுக்கடுத்து மனநோய், மனநோய் அந்த மனநோய் என்ன, மனநோய் என்ன சொல்றேன்னா, தான் நினைத்தபடி நினைத்ததை நினைத்தபடி நடத்தணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து அதற்கு இயற்கையாகவே உண்டு. ஆனால் அந்த சந்திரன் என்ன செய்வான், அந்த காரியத்தை நடத்த விட மாட்டான். இப்படியெல்லாம் ஜோதிடத்தை வந்து நாம வந்து பகிர்ந்து பேசினால் ஜோதிடம் இனிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இல்லைன்னா வந்து என்ன சொல்றான்னா ஒண்ணுமே ஒண்ணு. ஒரு திருவோண நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கு, சுக்கிரனுக்கு துரோகம் பண்ணிருச்சு. சுக்கிரனுக்கு துரோகம் பண்ணிருச்சு. ஏன் வந்து சுக்கிரனுக்கு துரோகம் பண்ணிருச்சு? அங்க ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான புதன் நட்பை கொடுத்தான். கல்யாணத்திற்கு பிறகு நட்பை கொடுத்தான். எப்படி பெரிய பெரிய இது, ரெண்டு பிள்ளை பெற்ற பிறகு கல்யாணத்துக்கு பிறகு நட்பை கொடுத்தான். நட்பை கொடுத்து அது கணவனால் கண்டுபிடிக்கப்பட்டு அவன் வந்து என்ன சொன்னான், அந்த நம்பர் எடுத்துட்டான். அப்ப அவலம் அவலம். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா அஸ்தம், புத்திர சோகம். புத்திர சோகம் புத்திர சோகம் அப்படின்னா அந்த அஸ்தம் புத்திர சோகத்தை கொடுக்கும். ரெண்டு ஆம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை கிடையாது. எப்படி பாருங்க, இதெல்லாம் நடைமுறையில் இப்படியே நீங்க பார்த்து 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 ஜோதிடத்தை வந்து நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எல்லாமே தெரியும். என்ன ஒன்றும் பண்ண முடியாது. தொண்ணூறு பெர்சன்ட் வந்து விதியை நீங்கள் அணு தொண்ணூறு பெர்சன்ட் வந்து நீங்க வந்து ஒரு ப்ராப்பர்னஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டத்தை குறைச்சிக்கலாம். பத்து பெர்சன்ட் என்பது என்ன சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அந்த பத்து பெர்சன்ட் அவன் கொடுத்தாலும் ரொம்ப நினைக்கிற மாதிரி இந்த கொடூரமான விதிக்குண்டானவன் வந்து கொடுப்பான். அதை நம்ம ஏத்துத்தான் ஆகணும். அதனால ஜென்மம் அணுஜென்மம் திரிஜென்மம் என்பது சாதாரண புரிதல் புரிதல் கிடையாது. அற்புதமான புரிதல் வைத்துக் கொள்ளுங்கள். அற்புதம் அற்புதமான புரிதல் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அற்புதமான புரிதல் வந்து தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக வந்து மாற்றத்திற்மா நீங்க தப்பிக்கலாம். தப்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கண்டிப்பாக எல்லாமே கிரகங்கள். நீங்க எங்க சுத்தி போனாலும் சரிதான், நவகிரகங்களை நன்றாக வழிபாடு. நவகிரக சுலோகங்களை வந்து அடிக்கடி சொல்லுங்கள். நவகிரக சுலோகங்களை அடிக்கடி சொல்லுவதற்கு நவகிரக சுலோகம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்பீங்க. நவகிரக சுலோகம் கண்டிப்பாக நிறைய இருக்குது. ஆனா வந்து அது நெட்டில் நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்தாலும் கிடைக்காது, இருக்குது. உண்மையாகவே நவகிரக சுலோகங்கள் வந்து என்ன சொன்னா ஒரே வரிதான். கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம். இதை டெய்லி நூத்தி எட்டு முறை சொன்னாங்க. கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம், இவ்வளவுதான். அப்ப எல்லா மனிதனுமே இந்த நவகிரக சுலோகங்களை சொல்ல சொல்ல அந்த நவகிரகங்கள் என்ன செய்யும்னா சந்தோஷப்படும். சந்தோஷப்பட்டு நிறைய அடி கொடுப்பதை கொஞ்சம் லைட்டா கொடுக்கும். எந்த ஒரு மனிதன் வாரா வாரம் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து தன்னுடைய பிறந்த கிழமையில் கண்டிப்பாக ஒரு இருபத்தேழு முறை நாள் வந்து நவகிரகத்தை சுத்தி கும்பிடுங்க. எல்லாரும் கேவலமா தான் நினைப்பாங்க, என்னையா எல்லாரும் ஒரு சுத்து கூட சுத்தி கும்பிட மாட்டேங்க, நம்ம எதாவது பார்த்துட்டு இப்படி போய் போயிடுறான் அப்படின்னா அதெல்லாம் நினைக்காதீங்க. இருபத்தி ஏழு சுத்து சுத்துங்க. நீங்கள் சுத்த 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 உங்களுடைய கர்மா வந்து கண்டிப்பாக குறையும். அதை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க, கண்டிப்பாக செயல்படுத்துங்க. அதனால தான் உங்களுடைய நட்சத்திரம் பிறப்பு நட்சத்திரம் என்பது மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம். இதற்குண்டான தோஷங்களை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்பது விதி. அது குழந்தைகளால் வரலாம், மனைவியால் வரலாம், உங்களுக்கே வரலாம்.
ஏதோ ஒரு விதத்தில் அது வந்து கொண்டே தான் இருக்கும். அதை நாம் வந்து எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் மனப்பக்குவமும் நமக்கு வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வெற்றி பெற முடியும். நீங்கள் நிம்மதி என்பது நிம்மதியாக இருக்க முடியுமா என்பது நிம்மதியெல்லாம் இருக்க முடியாது. தொண்ணூறு பெர்சன்ட் இருந்தாலும் பத்து பெர்சன்ட் என்ன சொன்னான்னா அந்த கர்மாவை சொன்ன. ஒருத்தர் மூல நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கிறார், செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்போ அதற்கடுத்து என்ன என்ன சொல்றான், ஆஹ் அசுபதி, அது சூரியனுடைய சாபம் பெற்றது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா மகம். அப்ப என்ன சொல்றான்னா செவ்வாய். அப்ப எந்த ஒரு மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் அவருடைய பூர்வீகத்தில் வீடு கட்டக்கூடாது. மண்ணும் மனையும் தோஷம். அப்ப தான் அந்த ஊர்ல தான் வாழ்வேன் என்று வீடு கட்டி வீடு கட்டக்கூடிய ஒரு மனோநிலையை வர வச்சனும், வர வச்சு கெட்ட வச்சனும், கெட்டி அந்த ஊரை விட்டு காலி பண்ண வைக்கும். அதை வித்துட்டு போக வேண்டிய சூழ்நிலை வரும். கடைசியில அடிமாட்டு விலைக்கு கேட்பான். அசுபதி எப்பயுமே தகப்பன் தாய் வந்து இந்த இந்த ஜாதகருக்கு மூல நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு அரவணைப்பு இருக்காது. ஏன்னா அது பிதிர்தோஷ பிதிர்தோஷமுடைய நட்சத்திரம். அதற்கடுத்து சந்திரன், சந்திரதோஷம். அந்த சந்திரதோஷம் என்பது என்ன சொன்னா, யாரை பார்த்தாலும் மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்தேகப்படுவார். எந்த விஷயத்துல சந்தேகப்படுவார்கள்? அவர்கள் போன இடத்துல வந்து ஒரு சந்தேகத்தை உருவாக்கி விட்டுட்டு வந்துருவாங்க. உருவாக்கி விட்டுட்டு வந்து அங்க ஒரு விரிசலை ஏற்படுத்தி விட்டு வந்து விடுவார்கள். ஏன்னா அவர்களுக்கு அந்த மகம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் வந்து என்ன சொன்னா எப்பயுமே புரணி பேசுவதற்குண்டான ஒரு விஷயத்தை சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களுக்கு அவங்க புரணி பேசுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி. ஏன்னா சந்திரன் தான் புரணிக்கு அதிபதி, புரணி இல்லையா? அங்கிருந்து வரும்போது என்னன்னா இந்த ஒருத்தன் வாரான் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்க ரெண்டு பேரும் பேசி லக்க லக்கன்னு சிரிப்பான். அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் என்ன சொன்னாங்கன்னா கிளியஞ்சட்டினா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கிளியஞ்சட்டினா மண் அகல் விளக்கு, அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு. அதனால நட்சத்திரங்கள் மூன்று பிரிவாகத்தான் வேலை செய்யும். ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம். அதற்குண்டான தோஷத்திற்குண்டான அந்த கிரகத்திற்குண்டான உணவுகளை தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.